ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல உரிமைகளுக்கு வணக்கம். நடிகர் ரஜினி போயஸ் கார்டன் இருக்கக்கூடிய அந்த வீடு திடீர்னு ஒரு பரபரப்பாக இன்றைக்கி மீடியாவில் பேசப்படுது. சம்மந்தமே இல்லாமல் ஒரு பெண்மணி, ஒரு அம்மா வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க ரஜினிகாந்துக்கு. ஏங்க எதிர்ப்புலாம் தெரிவிக்கக்கூடாதா அப்படின்லாம் நம்ம பேசலாம். இதை அப்படியே ஒதுக்கி வச்சுட்டு முக்கியமாக பேச வந்த ஒரு விஷயத்துக்குள்ளே நம்ம போவோம். ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய முருகர் கோயில் வழக்கமாக கடந்த முறை அங்கே வந்து கும்பாபிஷேகம் நடந்தப்ப தமிழ் மற்றும் சமஸ்கிருதத்தில் வந்து மந்திரம்லாம் ஓதி அந்த சடங்குப்படி எல்லாம் செய்திருக்கிறாங்க. இந்த முறை அந்த கோயில் நிர்வாகி என்ன சொல்கிறார் என்றால், சான்ஸ்கிரிட்டில் மட்டும்தான் வந்து குடமுழுக்கு பண்ணுவோம் நாங்கள், தமிழில் கிடையாது அப்படின்னு. தமிழ் கடவுள் முருகன் இந்த பேரை இருக்கிறப்ப தமிழ் கடவுள் முருகன் பேரை வச்சுக்கிட்டு நாங்கள் தமிழில் மந்திரமெல்லாம் சொல்ல மாட்டோம், குடமுழுக்கு பண்ண மாட்டோம், சான்ஸ்கிரிட்டில் தான் பண்ணுவோம்னா அது யார்? அது இத்தனைக்கும் அது எல்லாம் தமிழர்கள் சேர்ந்து கட்டிய கோயில், நிர்வாகம் தமிழர்களிடத்தில் தான் இருக்குது. ஏன் அந்த மாதிரி நடத்துகிறாங்க, ஏன் அந்த மாதிரி செய்கிறாங்க அப்படின்ற பெரிய கேள்வி இருக்குது. தொடக்கத்தில் எல்லாருமே சமாதானமாக அந்த நிர்வாகிக்கிட்ட பேசி பார்க்குறாங்க. இல்லை இல்லை சான்ஸ்கிரிட்டை தவிர பிற மொழியில் கிடையாது அப்படின்றதுல உறுதியாக இருந்தோடனே இப்போ எதிர்ப்பு வந்து அங்கே இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் மத்தியில் ஆஸ்திரேலியாவிலேயே எதிர்ப்பு வந்து தோன்றியிருக்கிறது. அது அங்கே மட்டும் எதிர்ப்பு இருக்கக்கூடாது. தமிழ்நாடு, இந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழர்கள், ஈழத்தில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள், உலக புலம்பெயர்ந்த தமிழ் மக்கள் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து இப்படியான விஷயத்தை வந்து கண்டிக்கணும், எதிர்ப்பு தெரிவிக்கணும். அந்த கோயில் அதுக்குன்னு ஒரு இது உள்ள இருக்குது, நிர்வாகத்தில் அந்த எதிர்ப்பு தெரிவிக்கிற ஒரு இது இருக்குது. அந்த இதில் நீங்கள் போய் உள்ள கண்டனம் தெரிவிக்கலாம். நேரடியாகவும் நீங்கள் கோயிலுக்கு நிர்வாகத்துக்கு இமெயில் அனுப்பி கண்டனம் தெரிவிக்கணும். இப்படியான விடயத்தை அனுமதிக்கக்கூடாது என்பது ராவணா மூலமாக அந்த கோயில் நிர்வாகத்துக்கு ஒரு வேண்டுகோள் தொடக்கத்தில் வைக்கிற இந்த போக்கு இப்போ வந்து ஏற்பட்டிருக்கிறது. போக போக இது எப்படியாக மாறும் அப்படின்ற கேள்வி இதுக்குள்ளாக இருக்குது. முதல்ல அந்த விஷயத்தை பேசி முடிச்சிருவோம். அடுத்ததாக வந்து ராமர் கோயில் கும்பாபிஷேகம் வரக்கூடிய பிரதிஷ்டை கும்பாபிஷேகம்ல அந்த கோயிலுக்கான ராமர் சிலையை பிரதிஷ்டை பண்ணுறது பிரதமர் மோடி கையால் அப்படின்ற அந்த விடயத்துக்கு சிருங்கேரி மடம், அது ஆதி சங்கரர் தோற்றுவித்து 4 மடங்கள் இருக்கிறது. அந்த 4 மடங்களத்தினுடைய சங்கராச்சாரியர்கள் வந்து வேறு வேறு காரணங்களை சொல்லி எதிர்க்கிறார்கள். உண்மையான காரணம் வந்து அவர் ஒரு பிராமணர் அல்லாதவர், அந்த கோயில் ராமருடைய சிலையை பிரதிஷ்டை வந்து செய்யக்கூடாது, அந்த இடத்துல நான் வைக்கக்கூடாது, வச்சு அதுக்கான முறைப்படி இது வழிபடுவதற்காக திறந்து விடுற அந்த வேலையை செய்யக்கூடாது, அது ஆச்சாரமான பிராமணர்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது, இவன் நாங்கள் மட்டும்தான் செய்வோம் அப்படின்றப்ப அப்படி தான் ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்குது. நாடு முழுக்க இது பற்றி பல்வேறு பேசுபொருளாகி இருக்கிறது.
இதில் ரெண்டு விஷயம் ஏற்பட்டிருக்குது. INDA கூட்டணி ஏற்கனவே இதை பற்றி பேசியிருக்கிறோம். இதற்குள்ளாக RSS Hindutva சேர்ந்து வழி நடத்துது இந்த கோயில், இந்த மாதிரியான விஷயத்தை மோடி திறக்கிற அந்த பிரதேசையை. அதனால் இருந்து அரசியல் ஆதாயத்துக்காக இதை செய்கிறார்கள், இதில் நாங்கள் பங்கெடுக்க மாட்டோம் அப்படின்னு காங்கிரஸ் அறிவிச்சிருச்சு, மம்தா பானர்ஜி அறிவிச்சிட்டாங்க, கூட இருக்கிற முக்கியமாக அறிவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் திமுக இதுவரைக்கும் வாய் திறக்கவே இல்லை. இப்போ ஏன் இந்த விஷயத்தை நான் பேசுகிறேன் அப்படின்னா, இன்றைக்கி வந்து இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்களை பொங்கல், தமிழர் திருநாள் பொங்கலை ஒட்டி ஒரு சந்திப்பு. அப்போ அவர்கிட்ட புத்தகத்தை பரிசளிக்கிறார். ஏன்னா இப்போ சமீபமாக வந்து யாரும் சால்வையை போடக்கூடாது, மாலைகளை போடக்கூடாது, புத்தகங்களாக கொடுங்கள் அப்படின்னு கேட்டு வாங்கிட்டு இருக்கிறாங்க. இதைத்தான் 10 வருஷமாக நாம் தமிழர் கட்சி சீமான் வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. எங்கே போனாலும் இந்த மாலையெல்லாம் சால்வெல்லாம் எடுத்துகிட்டு போனால் தூக்கி போட்டுவார், இதுக்கு ஒரு புத்தகம் வாங்கி கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கு, இதெல்லாம் ஒரு வேலையாக அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு வருவார், பார்த்துருப்பீங்க. அப்படி வந்து இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ தான் உங்களுக்கு அது தோன்றி இருக்குது, வரவேற்கக்கூடிய விஷயம். அப்படி இப்போ கொண்டு போய் கொடுக்குற அந்த புத்தகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சேகர் பாபு ஸ்டாலின் அவர்கள்ட்ட தெரிகிற மாதிரி கொடுக்குறது வந்து ராமருக்கான அந்த படத்தை போட்டிருக்கக்கூடிய ராமாயணம் புத்தகத்தை கொடுக்குறாரு. இப்போ உங்கள் நோக்கம் வந்து புரிஞ்சிருக்கும், நாங்கள் எதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு முடிவுக்குள்ளே போயிட்டாங்க. இப்போ வந்து நீ வந்து திராவிடத்தை தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கிறீங்க, திராவிடத்தை கடந்த காலம் ராமரை என்னெல்லாம் நீங்கள் விமர்சனம் பண்ணியிருக்கீங்க, periyar என்ன சொல்லியிருக்கிறார் ராமரை பற்றி, பெரியாருடைய கொள்கை என்ன, கடவுள் மறுப்பு, periyar ஒரு பக்கம் தூக்கி இடுக்கில் வச்சுக்கிட்டு ஒரு பக்கம் வந்து எங்களுக்கு ராமரும் வச்சுப்போம், ரெண்டு பேரும் எங்களுக்கு வேணும் அப்படின்னா அது என்ன நோக்கம் அப்படின்ற பல கேள்விகள் இருக்குது. கேட்டால் நாங்கள் வந்து அண்ணாவின் வழியில் வந்தவர்கள் திமுக அப்படின்ற. சரி, அண்ணா வந்து பெரியாரை கைவிட்டுட்டாரா? இல்லை, பெரியாருடைய முக்கியமானதெல்லாம் கையில் எடுத்துக்கிட்டோம் நாங்கள் அப்படின்னு சொல்கிறீங்க. அந்த முக்கியமானதில் என்ன? சமூக நீதின்றீங்க. இப்போ கடவுள் மறுப்பை நீங்கள் ஏற்கிறீர்களா இல்லையா? பெரியாருடைய பிரதானமான கொள்கையே நோக்கமே periyar என்றால் கடவுள் மறுப்பு. அது ஒன்று இருந்துக்கிட்டு தான் இந்த சாதிய விஷயங்களெல்லாம் அப்படி இருக்குது. கோயிலில் வந்து எல்லாம் இந்த ஏற்றத்தாழ்வுலாம் இருக்குது. இன்றைக்கி பிரதமர் வந்து பிரதிஷ்டை பண்ணக்கூடாது ராமர் சிலை அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணமே இந்த கடவுள், இந்த மாதிரி இந்து மதம் வந்து வழிவகுத்து வச்சிருக்கிற இந்த விஷயங்கள் எல்லாமே தெரியும். மனு தர்மன்ற பேரில் வச்சுட்டு இருக்கிறது எல்லாத்துக்கும் காரணம் இந்த மதம் தான். அதனால் அதை எதிர்க்கிறேன்றது தான் periyar. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? பெரியாரும் எங்களுக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா அப்போ இந்த ராமாயணத்தை வந்து நீங்கள் கொடுக்குற நோக்கம் என்ன உங்களுக்கு? இப்போ இதில் வந்து நீங்கள் தமிழ்நாட்டிலிருந்து பக்தர்கள் சென்று வருவதற்காக வாகன வசதி ஏற்பாடலாம் அப்படின்ற அளவுக்கு தடபுடலாக ஏற்பாடு செய்கிறதா கேள்வி நம்ம சேகர் பாபு அமைச்சர் இந்து அறநிலையத்துறை. கேட்டால் அதுக்கு ஒரு வியாக்கரணம் அவங்கக்கிட்டேருந்து ஒரு கோஷ்டியை உருவாக்குறது. எப்படின்னாக்கா, முஸ்லீம்கள் மெக்காவுக்கு போகலைங்களா, கிறிஸ்துவர்கள் வந்து ஜெருசலமுக்கு அனுப்பி வைக்கிறாங்களா, அந்த மாதிரி இதுக்கு வந்து ராமருக்கு அனுப்பி வைக்கிறதுல என்ன தப்பு, இந்துக்களை வந்து புனித இடமான ராமரை நோக்கி அப்படின்னு இவங்களே உருவாக்குற மாதிரிலாம் செட்டப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இருக்கட்டும். இப்போ கேள்வி என்னன்னா, திராவிடர்கள் இவர்கள் கருஞ்சட்டை தோழர்கள் இருக்காங்கல்ல, கருப்பு சங்கிகள்னால் உங்களுக்கு கோபம் வந்தது. கருஞ்சட்டை தோழர்கள் இப்போ பிரதமர் மோடியை ஆதரிக்கிறார்களா எதிர்க்கிறார்களா இந்த விடயத்தில் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. இந்த ஒரு விஷயத்தில் பிரதிஷ்டை செய்யக்கூடாது, அதுக்கு கால சரியில்லை, நேரம் சரியில்லை, ஒன்றும் முறைப்படி கட்டலை, இப்படி பல காரணங்கள் வேறு வேறு சொன்னாலும் வெளிப்படையாக ஒருத்தர் மட்டும் சொல்லிக்கிறார். 4 மடத்தில் ஒன்று வந்து சொல்லுது, அவர் வந்து செய்யக்கூடாதுன்னு, அதாவது பிராமணர் அல்லாதாரெல்லாம் செய்யக்கூடாதுன்றது தான் அதோட நோக்கம். இப்போ இந்த விஷயத்தில் வந்து நீங்கள் இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளாரியே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆரிய மடங்களை தான் எதிர்ப்பீங்க, தமிழில் இருக்கக்கூடிய மடாதிபதிகளை வரவேற்கிறது பெரியாருடைய நோக்கத்தில் ஒன்று. நாங்கள் மதத்தை ஏற்கிறோம், ஆனால் இதற்குள்ளாக இப்படியான பிரச்சனை இருக்குது, அதனால் நாங்கள் தமிழர்களுடைய மதத்தை வந்து நாங்கள் உள்வாங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதரிக்கிறோம்னு போவார். இப்போ நீங்கள் இந்த இடத்துல வந்துட்டு பிராமணர் அல்லாத மோடிக்கு எதிர்ப்பாக இருக்கும்போது நீங்கள் யார் பக்கம் நிற்க போகிறீங்க? இது ஒரு கேள்வி வருதா? ரெண்டாவது ஒரு கேள்வி என்னென்னா, இப்போ வந்து காங்கிரஸ் கூட்டணியில் பிரதானமாக இது வந்து அரசியல் நோக்கம்னு சொல்லிட்டு புறக்கணிக்கிறாங்க. அது வடக்க காங்கிரஸுக்கான ஓட்டு வங்கியாக மாற்றுறதுக்கு இதுக்குள்ளே ஒரு அரசியல் இருக்குது, அதுக்கு எதிராக செய்தால்தான் நமக்கு இதில் வாக்கு அப்படின்னு காங்கிரஸ் முடிவு எடுக்குது. ராமரை எதிர்க்கவில்லை, அந்த கோயிலை எதிர்க்கவில்லை, நாங்களும் கோயிலுக்கெல்லாம் போவோம், ஆனால் இப்பொழுது நாங்கள் இதை புறக்கணிக்கிறோம் அப்படின்லாம் சொல்லி தெளிவாக சொல்லிட்டாங்க. இப்போ நீங்கள் இதில் என்ன முடிவு சொல்ல போகிறீங்க திமுக? இப்போ ஆசிரியர் வீரமணி எதனா இதை பற்றி சொல்லியிருப்பார். மோடி பிராமணர் அல்லாத மோடி ஸ்ரீராமரை வந்து பிரதிஷ்டை செய்யறதை நாங்கள் வந்து ஆதரிக்கிறோம் அப்படின்னா எடுக்கிறார் அவர் முடிவுன்னு அவருடைய பக்கத்துக்கு போய் பார்த்தா அப்படி இல்லை, ஏதோ பொங்கல் புத்தாண்டு தமிழர் வாழ்த்து, தமிழ் புத்தாண்டு வாழ்த்து அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அப்புறம் திராவிட பொங்கலை பற்றி பேசியிருக்கிறாரு. தமிழர்களே தமிழர்களேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருந்து இந்த பக்கம் வந்து பார்த்தோன்னா கடைசி நேரத்தில் திராவிட பொங்கல்னு வச்சுட்டு போகிறது. இதை பற்றி விரிவாக நேற்று பேசியிருக்கிறோம். அப்புறம் இன்னும் மற்ற கருஞ்சட்டை தோழர்கள்லாம் பேரை சொல்லக்கூடாது, சொன்னால் தப்பாக போயிடும், எல்லாம் அவாலா மாதிரி இருக்கிறாங்க. இப்போ இவங்களே இப்போ ஒரு குட்டி மாடாதிபதி, கருஞ்சட்டை போட்ட குட்டி மாடாதிபதிகள் விமர்சனம் பண்ணிங்கனாக்கா அவங்களுக்கு உடனே கோபம் வந்துடும். பெரியவாளுக்கு கோபம் வர மாதிரி இவளுக்கு கருஞ்சட்டை பெரியவாளுக்கு கோபம் வந்துடும். உடனே வேறு வேறு வேலையெல்லாம் பார்ப்பாங்க. அப்புறம் அவங்கக்கிட்ட இந்த விருதுலாம் கொடுத்து வச்சுக்கிறாங்களே சில அல்ல கைகளை விட்டு வண்ட வண்டியாக பேச வைக்கிறது, நமக்கு பேச வராது பாருங்கள், அந்த மாதிரி பேச வைக்கிற இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்வாங்க. எல்லாமே கிட்டத்தட்ட குட்டி ஜமீன்தார்கள் தான் திமுகவில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஜமீன்தார்களாக தானே இருக்காங்க திமுகவில். யாருமே ஏழைகள் கிடையாதுல்ல, நிர்வாகி, மாவட்ட செயலாளர், மந்திரி எல்லாமே. அதனால் ஜமீன்தாருக்கு அனுகரணையாக இருக்கக்கூடிய கருஞ்சட்டை மடங்கள் அப்படின்னு இவங்களை வச்சுக்கலாம். இந்த பெரியவா கருஞ்சட்டை பெரியவாலாம் வந்துட்டு எதனா வாயை திறந்துருப்பாளா அவாலாம் அப்படின்னு பார்த்தா அவாலும் ஒன்றும் வாயை திறக்கலை. மோடி வந்து பிராமணர் அல்லாத மோடிக்கு இந்த விடயத்தில் நீங்கள் எதிர்ப்பு தெரிவித்தால் நாட்டில் இருப்பவர்கள் எல்லாம் யார் இந்துக்கள் ஒரு கேள்வி இந்த நேரத்தில் எங்களுக்கு வருகிறது. பார்ப்பனர்கள் மட்டும்தான் இந்துக்கள், அவர்கள் அல்லாத மற்றவர்கள் எல்லாம் நாங்கள் யார் என்ற கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லணும்னு கருஞ்சட்டை மடாதிபதிகள் கேட்டிருக்கணுமா கேட்டிருக்க கூடாதா?
ஒரு சத்தத்தையும் காணோம். என்னென்ன நோக்கம்? எந்த விதத்திலையும் திமுக ஒரு சின்ன டேமேஜ் கூட வந்துடாது. ஏதாவது ஒன்று பேச போய் அதை இந்துத்துவ கோஷ்டிகள்லாம் சேர்ந்து ஒரு அரசியலாக்கி அது ஒரு மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, இந்த நேரத்தில் மோடிக்கு ஆதரவுன்னு சொன்னோன்னா உடனே நம்மளை சங்கின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முஸ்லீம் கிறிஸ்தவருடைய ஓட்டு போயிடுமோ அப்படின்னு அதுக்கு கமுக்கமாக இருக்கிறது. சரி, இந்த பக்கம் பெரியாருடைய கொள்கை, அதனால் பிராமணர் அல்லாத மோடியை வந்து பிரதிஷ்டை செய்து நாங்கள் வரவேற்கிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா அதுக்கு ஒரு பழி வந்து ஓட்டு போயிடுமோ, சிறுபான்மையினர் ஓட்டு அப்படின்னு கமுக்கமாக எல்லாத்துக்கும் கமுக்கமாக இருந்துடும். ஓட்டு வந்து பாதிச்சிடக்கூடாது திமுகவுக்கு. அப்புறமா நாங்கள் போய் எப்படினாலும் கூடிக்கலாம் அப்படின்ற மாதிரி நோக்கம் நம்ம கருஞ்சட்டை மடாதிபதிகளுக்கு வந்து இருக்கும் போல இருக்கும். ஒருத்தர் கூட இதை பற்றி ஒரு முடிவும் எடுக்கல, ஒரு பகுதி ஒன்றும் எழுதலை. உள்ளெல்லாம் போய் பார்த்தா 2-3 கருஞ்சட்டை மடாதிபதிகளுடைய பகுதியில் பார்த்தா ட்விட்டரில் அதை கண்ணு கட்டின வரைக்கும் காட்டவே இல்லை. இந்த மாதிரி வேறு ஏதோ பேசிக்கிட்டு போகிறாங்க. அப்புறம் பார்த்தா சீமான் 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 கத்துறது இருக்குதே இருக்குது சீமான், அதை கத்திக்கிட்டே இருப்போம் நம்ம. அந்த பக்கம்லாம் போயிடக்கூடாது, மோடி பக்கம் பாஜக பக்கம்லாம் போயிடக்கூடாதுன்னு ஒரு பெரிய அளவில் கற்பூரம் அடித்து சத்தியம் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க அவங்கெல்லாம். இருக்கட்டும், ஏன்னா அவங்களுக்கு இப்போ வந்து தமிழ்நாட்டை மிரட்டி கொண்டிருப்பது பிரதானமாக நமக்கு எதிராக நிற்கிறது, எதிரியாக நிற்கிறது நாம் தமிழர் கட்சி மட்டும்தானே அப்படின்னு அவங்களுக்கு ஒரு எண்ணம் வந்துருச்சு. அதனால் பெண்ணாத்திட்டு இருக்கிறாங்க, இருக்கட்டும். இப்போ இதில் என்ன முடிவு சொல்ல போகிறாங்க இந்த கேள்வி ஒரு பக்கம் இருக்குது. இதுக்குள்ளே திமுக ஒரு உள் விளையாட்டு விளையாடுதோ அப்படின்ற எண்ணம் நமக்கு வருது. என்னென்னா இப்போ கமலஹாசன் நடிகர் இருக்கிறாரு, அவருக்கு வந்து கண்ணு கட்டின வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3% ஓட்டு, இது எதுக்கு பிரச்சனை, நம்ம கூட உள்ளே இழுத்து வச்சுக்கலான்னு ஒரு அனுசரணையாக கொண்டு வந்துட்டாங்க. டார்ச் லைட்லாம் உடச்சி பெரிய ரகலை பண்ணி அநீதிக்கு எதிராக நாங்கள் அவதாரம் எடுக்கிறோம்லாம் சொல்லி வந்துட்டு கடைசியாக இப்போ திமுக கிட்டேயே நின்றுட்டு கொக்கரக்கோன்ற மாதிரி பொழுது விடிஞ்ச உடனே சூரியனை பார்த்துக்கோ இந்த மாதிரி வந்துட்டார் ஐயா கமல். அடுத்தது ரஜினி இருக்கிற ரஜினிக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் வேணும். 10 நாளைக்கு இப்போ தான் ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் கலைஞர் நூற்றாண்டு நினைவு திரைப்பட விழாவை எடுத்தப்ப முதலமைச்சர் பக்கத்திலே உட்காந்து பேசிட்டு வர்றாரு. யார்? ரஜினி. இத்தனை ஆண்டுகளாகவும் அதே போயஸ் தோட்டத்தில் போயஸ் கார்டனில் தான் இருக்கிறாங்க, அங்கே தான் குடியிருக்கிறார் ரஜினி. நல்லது கெட்டது எல்லா விஷயத்துக்கும் இந்த தொண்டர்கள் அங்கே தான் படையெடுத்துட்டு போகிறாங்க. அங்கே தான் போய் தலைவா உங்கள் தலையை காட்டுங்க, தலைவா உங்கள் தலையை காட்டுங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருப்பார். சமயத்தில் எட்டி கூட பார்க்காத கையை மட்டும் தூக்கி விரலை காமிச்சிட்டு போயிடுவார். அப்புறம் எட்டி பார்த்து வணக்கன்னுவார். இப்படி பல அவதாரத்தில் எடுத்துகிட்டு இருக்கிறாரு ரஜினின்னு வச்சுக்கோங்க. எப்பவுமே இல்லாத அளவுக்கு ரஜினி வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒரு அம்மா இப்போ வந்து வீடியோவில் வந்து கொதிச்சு போய் பேசுது. எப்போ பாரு இதே தொந்தரவாக போச்சு. ஒரு ஒரு முறையும் வந்துட்டு வெளியில் வந்து அவர் வந்து காமிச்சு கையை காமிச்சிட்டு போக வேண்டியதானே, எதுக்கு இப்படி கூட்டத்தை கூட்டி வச்சுன்னு எங்களுக்கு நியூசன்ஸாக இருக்குது, பெரிய எங்களுக்கு வந்து இது இரிட்டேஷனாக இருக்குது, எங்களுக்கு வந்து தொந்தரவாக இருக்குது அப்படின்னு அந்த அம்மா வந்து பேசுது. இத்தனை ஆண்டு காலமாக அந்த ரஜினி அங்கே தான் இருக்கிறாரு, இத்தனை ஆண்டுகளாகவும் இந்த அம்மா அங்கே தான் இருக்குது. இது வரைக்கும் இல்லாமல் இப்போ திடீர்னு வெளியில் வந்து பேச வைக்கிறாங்க ஊடகத்துக்குன்னா என்ன நோக்கமாக இருக்குன்னு உங்கள் முடிவுக்கே விட்டுறேன். ஏதோ அங்கே ஒன்று நடக்குதுன்னு தோணுது இல்லை, ரஜினிக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கறது, கொஞ்சம் அப்படி அசிங்கப்படுத்துகிற மாதிரி சில வேலைகளை செய்கிறது, திமுகவுக்கு ஆகலைன்னா பட்டுன்னு அதுக்குன்னு நிறைய இருக்குதுங்களே, ஒட்டு துணையில் அதுக்குன்னு நிறைய பேர் உட்காந்துட்டுக்கிறாங்க. ஒரு கோஷ்டி அனுப்பி போய் ஏதாவது ஒன்று பண்ணுங்க, ஏதாவது ஒன்று செய்யுங்க. இப்போ தான் ஒரு ஆடியோ வந்து சுற்றிக்கிட்டு இருக்குது. 2Gயை வந்து அதை வந்து மடம் மாற்றுறதுக்காக வேண்டி மீனவர் பிரச்சனை இஷ்யூ ஆக்கலாம் அதை அப்படின்னு டிஆர் பாலும் அன்னைக்கு உளவுத்துறை அதிகாரி அந்த ஜாப்பர் ஷெட்டும் பேசிக்கிட்ட ஆடியோ ஒன்று வந்திருக்குது. அது பிறகு நம்ம பேசுவோம். அது வெளியில் சுற்றிக்கிட்டு இருக்குது. அண்ணாமலை டிஎம்கே ஃபைல்ஸ்னு வெளியிட்டதாக சொல்லி வந்திருக்குது. தெரியலை, முழுசும் விசாரிச்சுட்டு அப்புறம் பேசுவோம் அதை பற்றி. நம்ம இந்த மாதிரி மடமாற்றி ஒருத்தர் விஷயத்தை கில்லாடித்தனமாக செய்துட்டு போகிறதுல இவர்களுக்கு நிகர் இவர்கள் தான் திராவிடர்களுக்கு. அந்த விதத்தில் இப்போ ரஜினிக்கு ஏதோ பண்ண போகிறாங்களோ அப்படின்னு தோணுது இல்லை. சம்மந்தமே இல்லாமல் இத்தனை ஆண்டுகளாக அந்த அம்மா ஏன் வெளியில் வந்து பேசணும்? போக போக இன்னும் கொஞ்சம் பேர் கூட்டம்லாம் அந்த பக்கம் அக்கமெல்லாம் இன்னும் கூடி அப்புறம் இந்த ஒட்டு திணையிலேருந்து போனவங்க சில பேர்லாம் சேர்ந்துக்கிட்டு இவங்க தான் நம்ம நிறைய தோல் உரிச்சுக்கிறோம்ல. சீமானுக்கு எதிராக யார் யாரெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு வந்து பேச சொல்லி ஒரு விஷயம் பண்ணாங்கன்னு சமீபத்தில் தோழர் பன்னீர்செல்வன் வந்து நாம் திராவிடர் கட்சின்னு ஏன் நான் ஆரம்பித்தா அதுக்கு பின்னாடி இருந்தது யார், யார் யாரெல்லாம் என்னை உற்சாகப்படுத்துனாங்க அப்படின்லாம் பேட்டி கொடுத்துட்டு போயிட்டார். இப்போ அந்த மாதிரி அங்கே ரஜினிக்கு ஏதாவது செய்கிறீங்களோ அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்குது. விஜயும், நடிகர் விஜயும் வந்து பார்த்தா அரசியலுக்குள்ளே வந்தாங்கன்னா அவர் சிக்கலை ஏற்படுத்தணும். இப்போ என்னென்னா உங்களுக்கு அலுங்காமல் குலுங்காமல் பதவியை வந்து மகன்கிட்ட கொடுத்துட்டு போகணும். அவருக்கு கண்ணு கெட்டுன வரைக்கும் வந்து தொந்தரவாக யாரும் வந்துடக்கூடாது. கமல் ஆல்ரெடியே ஒதுங்கியாச்சு, முடிஞ்சு போச்சு. இப்போ ரஜினிக்கு ஏதாவது ஒன்று செய்யணும். எஞ்சி இருக்குது விஜய். வாக்கு வங்கி பாதிக்கப்படக்கூடாது விஜயால். அவருக்கு அதை மனசில் வச்சு தான் வந்து செருப்பை விட்டா இதெல்லாம் நிறைய செய்வாங்க அந்த கூட்டம்லாம். உங்களுக்கு நான் என்னுடைய அனுபவத்தில் பார்த்துருக்குறேன். இந்த மாதிரி ஆகாத போது அவர்கள் வந்து விட்டு திட்ட வைக்கிறது, யாருன்னா விட்டு திட்ட வைக்கிறது, கெட்ட கெட்ட இதுவாக விஷயங்களை பேச வைக்கிறது, பலான விஷயங்களை கிளப்பி விடுறது, பெண்கள் விஷயத்துலேருந்து பண மோசடியிலேருந்து போட்டு டேமேஜ் பண்ணுறதில் பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் அது முடிஞ்சிடல, நமக்கு அப்பாடா அப்படின்ற மாதிரி ஆகிடும். எதிரி கண்ணு கட்டின வரைக்கும் இல்லாத பண்ணுற வேலை அதெல்லாம். அந்த அடிப்படையில் தான் விஜய்க்கு வந்து செருப்பு வீச்சு நடந்ததா அப்படின்ற ஒரு சந்தேகம் எல்லாருமே பேசிட்டு இருக்கிறாங்க. அது இன்ன வரைக்கும் அக்யூஸ்ட்டை பிடிச்சாங்களா என்னான்றது தெரியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் போகிறப்ப கால் தடுக்கி விடுற மாதிரியான ஏற்பாடு, கதவை திறக்கும் போது தள்ளி விடுறது எதிர்ச்சியாக நடந்த மாதிரி இதில். ஏன்னா ஒரு பெரிய அளவில் ஒரு ஸ்டாராக வந்துட்டு இருக்கிற விஜய்க்கு இப்படியான விஷயங்கள்லாம் நடக்கணுமான்னு பார்த்தா ஏதோ ஒரு சந்தேகம் அதுக்குள்ளே இருக்குது. ஆக ஏதாவது ஒரு வகையில் நெருக்கடி கொடுத்து அவரும் பின்னுக்கு வாங்க வைக்கலாமா அப்படின்ற கேள்விலாம் இருக்குது. படம் நெருங்க நெருங்க, தேர்தல் நெருங்க நெருங்க அந்த நேரத்தில் பெரிய பட்ஜெட்டை கொடுத்து திரைப்படம் அது இதுன்னு கொண்டு போகிறதுக்கு இதெல்லாம் வந்து சகோதரர்கள் இருக்காங்க. அதுக்குன்னு பல காலத்தில் அதெல்லாம் நடந்தது. இப்படி பல பல அரசியல் நடந்திருக்குது. ஒரு எதிரி வலுவாக வரான்னா அவனை எதை சொல்லி மடக்கி கொண்டுட்டு போயிடலாம் அப்படின்றத பற்றிலாம் நிறைய யோசனை பண்ணி செய்வாங்க. எப்படியாவது வந்து விஜயை ஒதுக்கிட்டால் உதயநிதியினுடைய பட்டாபிஷேகம் அதுக்கு பிறகு அது நிரந்தரமாக நிலைக்கும், கொலையாமல் இருக்கும் அப்படின்ற திட்டத்தை நோக்கி இவர்கள் நகர்கிறார்களா அப்படின்னு நமக்கு தெரியலை. ஏன்னா சம்மந்தமே இல்லாமல் எத்தனை ஆண்டுகளாக அந்த பாட்டி வந்து கத்துறது, ரஜினிக்கு எதிராக வந்து கத்துறதை வச்சு பார்க்கும்போது ஏதோ நடக்க தொடங்குதோ அப்படின்னு இருக்குது. எப்படி இருந்தாலும் கத்திரிக்காய் விளைஞ்சா கடத்தெருக்கு வந்து தானே ஆகணும். அதனால் போக போக பார்ப்போம். அதற்கு மத்தியில் இந்த ராமர் கோயில் விஷயத்தில் வந்து நம்ம கருஞ்சட்டை மடாதிபதிகள் என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படின்றது நம்ம பார்க்குறோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.